இப்படி இந்த மாதிரி அடிச்சு கொன்றுங்க, வேலை முடிஞ்சு. ஐயோ காப்பி ரைட் வருமா? இந்த விளக்க மாத்தை எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம். அந்த திருடுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லைங்க. பாவம் வந்தானே அவனை வெறுத்து தான் போவான். வெறும் வீடாக கிடக்கும். பார்க்குறேன், எனக்கு தான் ரீல்ஸ் பண்ண எதுக்கும் துப்பு இல்லை. நீங்களாம் ஏதாவது கொடுங்க, நான் செஞ்சு முயற்சி பண்ணுறேன். அது என்ன குள்ளையே ரொம்ப டல்லாக இருக்கேன், ஏன் பொட்டு கூட வைக்காம உட்காந்துருக்கேன்?
மறந்துட்டேன் வர்ற அவசரத்துல.
மறந்து அவசரங்க. ஏன்னா இங்கே கிளம்புனா குள்ளாய்க்கு அந்த அவசரமும் பரபரப்பும் இருக்கே.
எதையாவது ஒண்ணு மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்னா முயல் கோழி அதான்.
ம் அது சரி. வீட்டில் வந்து வேலை ஆரம்பிக்குதுங்க நம்ம வீட்டில். அதனால் வந்து கிளம்பி வந்தோம். மாமியார் வர சொன்னாங்கன்னு வந்த உடனே டீயை போட்டு ஒரு குண்டான் டீயை குடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு உங்கள் அம்மாவை கொடுத்தியாம்மா டீயெல்லாம்?
இன்னும் இல்லை, இன்னும் இல்லை.
இவனுக்கு இன்றைக்கி தாங்க ரிலீஸ் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் நேரம் விளையாடுறா அப்படின்னு சொல்லி வந்து ரிலீஸ் கொடுத்துருக்கோம்.
ஆ
வந்து அவன் வரல இன்னும். அவன் வந்ததுலேருந்து ஏதோ வேலை செய்கிறாங்க. பின்னாடி எல்லாத்தையும் விளக்கி ஜாமான்லாம் ரெடி பண்ணுறாங்க.
டம்ளர்ல வாய் வைக்காத, உன்னை வாய் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க கமெண்ட்ல.
சரி தூக்கு. ஆமாம், நான் சொன்னால் கேட்க போகிறான். கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மாதம் பக்கமாக ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து தோட்டத்தை பார்க்குறேன். இவங்களுக்கெல்லாம் வந்து செடி வைக்கிறதுக்கு ஒரு இது இல்லை. நம்ம வந்தால் எப்பவுமே இந்த செடியை தான் பார்ப்போம் தோட்டத்தில். எனக்கு இருக்கிற ஒரு டைம் பாஸ் அதுதான். எங்கம்மா போகிற? வர வர ரொம்ப டயர்டாகிட்டாங்க இவ. இப்போ இப்போ வந்து நான் நான் வச்ச அந்த கண்ணுலேயே மல்பெரி மட்டும் நிறைய பூ வச்சுருக்கு.
வருஷம் வருஷம் காய்க்கும் காய், பூ இல்ல.
இந்த இருங்க காட்டுறேன். காய் எவ்வளோ காய் இருக்குது, மரம் ஃபுல்லாக காய் இருக்குங்க. இதை பாருங்க, மரம் ஃபுல்லாகவே இருக்குது.
ஆமா, எப்பவுமே இருக்கும். ஆனா இதை யாரும் சாப்பிட மாட்டோம்.
ஆமாம், இதை பாருங்க, மரம் ஃபுல்லாகவே நிறையா இருக்குது. யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னு இல்லை, சாப்பிட்ற டைமில் இங்கே யாரும் இருந்ததில்லை, அதனால தான்.
ம்.
மாதுளம் கூட காய்க்குதுன்னு நினைக்கிறேன்.
எங்க
இந்தா ஒரே ஒரு பிஞ்சு இருக்குது. இதை பாருங்க, இங்கே ஆள் யாருமே இல்லாததுனால தாங்க அதை பூ வைக்குது பாருங்க. இங்கே யாருமே இருக்கிறது இல்லை. அது கடமைக்கு ஏதோ வச்சா நானும் வைக்கிறேன் பேருக்கு வச்சது அப்படி தான் ஆகும். எங்கள் மாமியார் வந்ததுலேருந்து இந்த ஃபோனை காதில் வச்சு அதை எடுக்கவே இல்லை. இப்படி என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏம்மா என்ன பண்ணுறாங்க?
போன் பேசுறாங்க.
ம் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. நான் வந்து தோட்டத்தில் ரவுண்ட் அடிச்சுட்டு சிவா அவன் துப்பாக்கி வச்சு சுட்டுட்டு கிடக்குறான். இன்றைக்கி சரி, அதான் நான் ஈவினிங், அதான் என்னம்மா சொல்லுங்கள், ஈவினிங் ரொட்டீன் மாதிரி ஒன்று எடுத்து போகலான்ருங்க. நைட்டு என்ன சாப்பாடு, என்ன பண்ண போகிறோம், இங்கே ஏன் வந்தோம், என்னங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். மருட்டாயிடுச்சு. நெருப்பு போட்டிருந்தாங்க, மூட்டம் கொசு கடிக்குதுன்னு போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே தான் என்ன சாப்பாடு செய்கிறாங்க என்னன்னு தெரியல. சரி, கருவாடு குழம்பு வச்சுருக்காங்க. எங்கள் மாமியார் வந்து கருவாடு வாங்குறதுக்கு இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போயிருக்காங்க பக்கத்தில். எங்கள் வீடு இங்கே இருக்கா, தனியாக இருக்கனால அவங்க கருவாடு வாங்குறதுக்கு போயிருக்காங்க. நீ ஏன் இங்கே படுத்து தூங்குற, உள்ளே போய் படுத்து தூங்கலாம்ல? ஆ அவருங்க சுற்றி ஃபுல்லாக இருட்டி போச்சு. பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி யாருமே இல்லையா, சுற்றி இருட்டாகவே இருக்கா. குள்ளாய் மட்டும் படுத்திருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம். அவங்க போயிட்டு எப்போ வராங்கன்னு தெரியல. குழம்பு என்ன கொதிச்சிட்டு இருக்கோமா, அதில் வந்து அவங்க கருவாடு போட்டு அப்புறம் தான் இறக்குவாங்க. அப்புறம் சரி, முக்கியமான விஷயம் என்ன, நாங்கள் இங்கே ஏன் வந்தேன்னு சொல்கிறாங்க. வீடு வேலை வீடு வேலைன்னு மொட்டையாக சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் அதில் வேறு கமெண்டில் வந்து கேட்பீங்க. மாமியார் வந்து ஏதோ பின்னாடி பாத்ரூம் கட்டணுன்னாங்க. பாத்ரூம் கட்டினா தான் இவங்க அக்கா வந்து இங்கே வருவாங்க, தங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு செட் ஆகாது. அது இல்லாமல் இங்கே முன்ன மாதிரி இல்லை, காடெல்லாம் ரொம்ப அழிஞ்சிட்டு வருது. அதனால வந்து சேஃப்டி தானே கட்டுறது, அதுக்கு தான் வர சொன்னாங்க. இங்கே கூட யாரும் ஆள் இல்லை. கல் மண் எது எடுக்கணும்னாலும் சேத்தியத்தோப்பு, வடலூர் இந்த மாதிரி தான் போகணும். அதுக்காக என்ன வர சொல்லியிருக்காங்க, வண்டியில் தான் போகணும் எடுத்துகிட்டு வரதுன்னு சொல்லி. நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அங்கே வேலைக்கு போகிறது அப்படி இங்கே வந்து கொஞ்சம் செஞ்சுட்டு இருக்கலாம் அப்படின்னு வந்தேன். ஃபுல்லாயும் ரொம்ப ஆமாம்மா போகலாம் போகலாம், அப்புறம் யாரும் நம்மளுக்காக செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க, தேராமா அது தேர்லாம் இருக்கும் இங்கே, நல்லாயிருக்கும். பத்து நாள் கூத்து நடக்கும், டெய்லியும் ஜாலியாக இருக்கும். இப்போ அதெல்லாம் நான் பார்த்து ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகி போச்சுங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்தது. அதுக்கப்புறம் எதுக்குமே போகல. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு இழப்பு. அதுக்கப்புறம் நாங்கள் எதுவுமே பண்ணல. அது இந்த வருஷம் தான் ஏதாவது இங்கே இருக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். இருக்கிறதுக்கான சான்ஸ் இருந்தால் இங்கே இருப்பேன், இல்லைன்னா கிளம்பிடுவேன். ஏன்னா அதுலேயும் வந்து நிறைய எனக்கு பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் தாண்டி இங்கே இருக்க முடியுமான்னு தெரியல. நைட்டுக்கு என்னவா சாப்பாடு?
கருவாட்டு குழம்பு.
ஏன் சவுண்டாக பேசினேன்னா?
கருவாட்டு குழம்பு.
ஆ வீட்டில் கருவாட்டு குழம்புங்க, அதான் சொல்லிவிட்டுங்க. என்ன ஸ்பெஷல் காட்டுன்னு சொன்னால் அதெல்லாம் எதுவும் காட்ட முடியலங்க. வடிச்சா தான் கருவாட்டு சாதம் தான். அதெல்லாம் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னு கேட்டீங்கன்னா, குள்ளாய் இப்போ இங்கே வந்து என்ன பண்ணால், ஒரு கோழியும் முயலும் நாங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. திரும்பி உட்காருமா, பேய் மாதிரியே இருக்குது. திரும்ப கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்ரு அந்த கோழியை கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து வெளியில் விட்டதை கொண்டுட்டாங்க. எனக்கு மனசே கேட்கல. அது என்ன பிடிச்சிட்டு போச்சு, என்ன ஆச்சுன்னே தெரியல. கேட்டால் கோழி தானே பிடிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்றா. ஏன் அப்படி பார்க்குற?
நானும் தாங்க தேடணும் அதிகமா.
பொறுப்பு இல்லை, சின்ன புள்ளத்தனம் நிறையா இருக்குது.
கோழி தானே இல்லைங்க, உடம்பு டயர்டா இருக்குங்க.
என் மூஞ்சி பார்த்தீங்களா வர வர எப்படி ஆகிட்டு இருக்குன்னு, நாயை விட கேவலமாக சுற்றி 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 எதுலையுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. யூடியூப்லேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, வேறு எந்த ஒரு விஷயத்தையும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அப்படி போயிட்டு இருக்குது. கோழியும் பிடிச்சிட்டு ஆக மொத்தம் இன்னும் முயல் மட்டும் இருக்குது. அதை யார்ட்டையா கொடுக்கணும், கூ கூப்பிட்டு கொடுக்குறது தான் நல்லது. ஏன்னா எனக்கு எதுவும் லாக்கி இல்லை வளர்க்குறதுக்கு. நான் ஒரே இடத்துல இருக்க மாட்டேன். எங்கேயாவது இந்த மாதிரி ஊர் ஊராக சுற்றுறது, இப்போ எங்கேயோ வெளியில் வேலை கிடச்சா ஓடுறது, இப்படியே போக போயிட்டுருக்குங்க. கொட்டாய் விடாமா, எல்லோரும் கொட்டாய் விடுவாங்க வீடியோ பார்த்துட்டு பார்க்குறவங்க எல்லாம்.
ம்.
இப்போ போயிட்டுருக்குங்க. இதுதான் நம்ம வீட்டு ஈவினிங் ரொட்டீனு. அடுத்தது சாப்பிடும்போது ஒரு டேக் எடுக்கிறேன். ஏன்னா சாப்பிட பார்த்துட்டு எடுக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் விளாக் எடுத்து வைக்கிறாங்க, எதுவும் கண்டுக்காதீங்க.
படிச்சிருமா.
மாமியார் கருவாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க போயிட்டு. ஏம்மா நீ எங்கே போகிற? அதை முன்னாடியே வடிச்சுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே நீ.
நான் சொல்லிட்டு தான் போனேன்.
இன்னும் வேவல.
அரிசிலாம் ஊறி போய் கிடந்து ஊற வச்சிருந்தேன் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். ஆ சோறாக்குது. என்ன பண்ணுற?
இது யார் விட்டு வாங்கிட்டு வந்த?
சோதிட்டு ரெண்டு வாங்க
இங்கெல்லாம் எங்கேயும் கருவாட்டில் க கிடைக்கல.
கடையில்.
குழம்பு.
இந்த விளக்க மாற்றை எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம், அந்த சாரணி எடுத்துகிட்டு போய் அந்த சாப்பாட்டை வடிக்க ஒரு ஒரு மணி நேரம். அது காணும், அவ்வளோதான். கோழிலாம் வேலை முடிஞ்சு. பாருங்க, கொண்டு வந்து ப பரப்பி போட்டால் பார்த்தீங்களா, கடை பரப்பி அப்படி அப்படியே எல்லாம் கிடக்கு. நின்றுக்கிட்டே தூங்குறா. கருவாடை போடுமா குழம்புல? ஏமா என்னாச்சு பார்த்தீங்களா? இதுதான் வேலை டெய்லியுங்க. அது கிட்டத்தட்ட இப்போ இந்த மூணு மாசமா என்னை வச்சு செய்கிறாவ. ஏமா அப்புறம் அப்படியே ஸ்லோவாக வீடியோ ஸ்லோ மோஷன்லாம் போடல, அவள் ஸ்லோவாக கிண்டுறா அந்த மாதிரி.
ஐயோ எனக்கு தூக்கம் மயக்கமா வருது. தூக்கம் கூட இல்லை, அது மயக்கம் மயக்கமா கொண்டு போய்
அப்புறம் கமெண்ட் ஒருத்தவங்க கேட்குறாங்கம்மா, என்னமோ நீ முன்ன மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஃபேக்காக சினிங்கி சினிங்கி ஸ்கின் சீன் போட்டு பேசுகிற அப்படின்றாங்க.
ஐயோ கடவுளே, என்னோட முழு கேரக்டரே இன்னும் பைத்தியம் பைத்தியம் மட்டும் இருக்கும்.
ஒரிஜினல் கேரக்டரே அதுதாங்க. இப்போ மெச்சூர் ஆயிருக்காங்க இந்த யூடியூப் ஆரம்பித்ததுனால. நிறைய பேர் நீங்கள் பார்க்குறீங்கன்றதுனால மெச்சூராக பேசுகிறா. இல்லைன்னா பைத்தியம் மாதிரியே பேசுவா, ரொம்ப சைல்டிஷாக பிஹேவ் பண்ணுவா. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி மாற்றி வச்சு. நீங்கள் வாங்க வாங்க தம்பி வாங்க. பார்த்தீங்களா நல்லா பெருசாக இருக்குது வீடு.
ஏய் வெளிக்காத
ஓடி ஓடி ஓடியாதான். யாராங்க தண்ணி ஊற்றுனது வீட்டில்? ஐயா கேமரா பாருங்களா, ஒரு மாதிரி கருவடைஞ்ச மாதிரி இருக்குது, முன்ன மாதிரி இல்லை.
கேமரா குவாலிட்டி குறைஞ்சிச்சு.
ஆமாம், கருவாடை வாங்கிட்டு வாயாம்மா. அப்புறம் ஏதாவது முடிஞ்சால் நீங்கள் வீடியோவில் ஏதாவது டாஸ்க்கு கொடுங்க, நான் வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
உறிஞ்சி
எனக்கு தான் ரீல்ஸ் பண்ணால் எதுக்கும் துப்பு இல்லை, நீங்களாவது ஏதாவது கொடுங்க, நான் செஞ்சு முயற்சி பண்ணுறேன். அதுக்குன்னு ரொம்ப பெருசாக கொடுத்துறாதீங்க. என் முகரக்கட்டைக்கு என்னால் என்ன முடியுமோ அதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன்.
ஃபர்ஸ்ட் டாஸ்கே ஏதாவது ஒரு சாங்குக்கு ரீல்ஸ் பண்ணணும் தனியா.
ஆ அதுதான் கஷ்டம். டான்ஸ் கின்ஸ்லாம் ஆட சொன்னீங்கன்னா என் சோலி முடிஞ்சு போச்சு, சிரிச்சே செத்துருவாங்க எல்லாம். அந்த அளவுக்கு நான் ஆடுவேன். ஏற்கனவே நிறைய முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நம்மளால் முடியல அப்படின்ற ஒரு காரணத்தால் அதை விட்டுட்டேங்க. இப்போதான் மேடம் வந்து சாப்பாடு வடிக்கிறாங்க. எத்தனை மணிக்கு வடிச்சு முடிக்கணும்? எனக்கு பசி எடுக்கலைங்க, இதெல்லாம் பழகிடுச்சு. இப்போ இந்த ஒரு மூணு மாதமாக வந்து பசிங்கிறதே நான் விட்டேன். எனக்கு ஒரு வேளை நல்லா சாப்பிட்டேன்னா திருப்தியா, அவ்வளோதான், பசி எடுக்காது. நைட்டு தூங்கினா கூட மறுநாள் காலையில் சாப்பிட்டா ஓகேங்கிற அளவுக்கு மாற்றிக்கிட்டேன் நான். அதுக்கு முன்னாடி கரெக்ட் டைம் செஞ்சுருவா, ஏழு மணி எட்டு மணிக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும். இப்போ தான் இந்த ப்ரெக்னென்ட் ஆனது அப்புறம் இப்போ ரொம்ப ஓர பண்ணுறான். ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி அப்போல்லாம் ரொம்ப பக்காவாக நைட்டு ஒரு மணிக்கு எழுப்பி தோசை கேட்டாலும் எந்திரிச்சு தூங்கிட்டே ஊற்றி கொடுப்பான். இப்போ சோம்பேறி ஆகிட்டு என்ன அவன் எழுப்பி தோசை ஊற்றி கொடுக்க சொல்கிறேன். என்னப்பா என்ன வேணும்?
வாட்டர் can தண்ணி வேணுமா?
இவன் வேறங்க சும்மா இருக்க மாட்டேங்கிறான். அதாவது இன்னும் ஒன்றுமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே நான் வீடியோ முடிச்சுட்டு தூங்குறேன் அப்படின்றாங்க. இந்த இந்த ஜன்னல் வழியாக திறந்து கூட பார்க்கலாம், ஆனால் அதை நைட்டில் திறந்து வைக்க பயமாக இருக்குது.
பாம்பு.
பாம்பு பூச்சி ஏதோ உள்ள வந்துடும். மற்றபடிலாம் எந்த பயமும் இல்லை, அதுதான் பிரச்சனை, வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா பக்கத்தில் நீங்கள் இருக்க வீடியோ பார்த்துருப்பீங்களா, ஃபுல்லாக காடு. அப்புறம் நம்ம ஹோம் டோர் போட்டதுக்கு அது ஃபஸ்ட்டில் நிறைய கமெண்ட் இருந்தது, எவனோ வீட்டுக்குள்ளே பூந்து திருடிட்டு போகிறான். திருடுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லைங்க. பாவம் வந்தானே அவனை வெறுத்து தான் போவான். வெறும் வீடாக கிடக்கும். பத்தாயிரத்துக்கு இவங்க போனோன்னே எலி புழுக்கு போட்டு வச்சுருக்கோம், அணில் கூண்டு கீழே கிடக்கும், பாம்பு கிடக்கும், தேள் கிடக்கும். நாங்களே வீட்டுக்குள்ளே வந்தோம்னா வந்து நேராக எதுவும் பண்ண மாட்டோம், லைட்டை போட்டு விளக்க கொளுத்துவோம் ஃபஸ்ட்டு. ஏதாவது அதாங்க அந்த ஏதோ வாயுக்கு இருக்கா இருந்துன்னா சரியாக போயிடும். கொளுத்திட்டு அப்புறமா வீட்டு ரிலாக்ஸாக சுத்தம் பண்ணிட்டு ஜன்னெல்லாம் திறந்து விட்டுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்க முடியும். பாருங்க, எல்லாம் குப்பை மாதிரி கிடக்குது. அவ்வளோதான், எதுவுமே இருக்காது. நம்ம அது ஹோம் டூர் நம்ம என்ன அவ்வளோ பெரிய இதாக கட்டிட்டோம், அதனால் எதுக்கும் பயப்படுறது நம்மளாம். ஆமாம், இப்போ வேற தூக்கி போட்டு விளாட்றாங்க. டேய் சிவா சும்மாரா போய் கருவடை வாங்கி போடாமா. ஏமா
கருவாடு முள்ளு உறுத்திட்டு இருக்கு. சிவா அமைதியா இரு.
டேய் ஏய் உடச்சிடா இருறா, கொஞ்ச நேரம் இருறா. பாருங்க கூட்டிகிட்டே இருக்கா. அப்போ வீட்டில் ஒரு பூச்சி புடையா வந்திருக்கு. புடையா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இருங்க காட்டுறேன். பாருங்க இந்த சிலந்தி, இந்த சிலந்தி அசால்ட்டாக விட்டுறாதீங்க.
என்னம்மா?
இது கடிச்சதுன்னா இது வந்து ஒரு விஷப்பூச்சி மாதிரி.
ஆ
விஷப்பூச்சி மாதிரினா உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. நல்லா பாருங்க காட்டுறேன். இந்த பூச்சி கடிச்சதுன்னா அப்படியே நம்ம மேலெல்லாம் ஒரு ஃபஸ்ட்டு கொப்பளம் வரும். அந்த கொப்பளம் வெடித்து எங்கெல்லாம் தண்ணி படுதோ அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே வந்து புண்ணாயிட்டே போகும். நான் இங்கே ஒரு சின்ன வயசில் இருக்கும்போது நான் நாற்றடிக்க போவோம். அந்த கொல்லையில் பிடுங்கி பிடுங்கி கட்டுவாங்கல்ல, அதான் நாற்றடிக்கிற வேலை, தெரியாதவங்க சொல்கிறேன். அது பண்ணும்போது இந்த பூச்சி என்னை கடிச்சிருச்சு, காலில் கடிச்சிச்சு. நான் கொன்னுட்டேன், அதை செத்துருச்சு அதே தண்ணியில். ஆனால் எனக்கு அந்த காயம் யாரோ ஒரு மாதம் ஆச்சு. அப்புறம் பக்கத்தில் ஒருத்தர் வந்து பச்சில் கொடுத்தாரு, அப்புறம் தான் சரியாக போச்சு. அது வரையும் நானும் எங்கெங்கே ஹாஸ்பிட்டலில் போனால் அது கடைசியில் அந்த நகத்து உள்ளே வந்தது, அங்கே சீழ் பிடிச்சி அந்த இடத்த புண்ணாகும், அந்த இது படுற இடத்துல அப்படியே புண்ணாகும். அதனால் அதை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இப்படி இந்த மாதிரி அடித்து கொன்றுங்க, வேலை முடிஞ்சுச்சு. ஐயோ காப்பி ரைட் வருமா?
எனக்கு வேற
அடுத்தது வந்து முயலை தேடிட்டு இருக்கா. கோழியை முடிச்சிட்டா. இப்போ எங்கே சிவா? அங்கே தான் இருக்கா. இருக்கு, இந்தா இருக்கு.
இருக்கா?
கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோமா.
இதே இருக்கா?
அதை ஆமாம் ஆமாம், நீ மாடு மாடு மேய்ச்சிட்டாலும்
மாடு மேய்க்கிற போல மேய்க்க வேண்டியதா இருக்கு. ஏய் விடு சிவா. ஆஹா முயல்
கோழியெல்லாம் செத்துருச்சு, அவ்வளோதான் போச்சு. கருவாடு போட்டியா?
இன்னும் இல்ல, கழுவிட்டு வராங்க.
ஓ
இல்ல இல்ல இரண்டா வாங்கம்மா.
சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. போடுறாங்க கருவாட்டு குழம்பு மாமியார் வச்சது. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு காலையிலேருந்து பசி தாங்க முடியலையா, ஏன்னா ரொம்ப ட்ராவல் அதிகம். இவன் அழுகுறான், வாசனை ரொம்ப இதாக இருக்கு போல.
காட்டுறா வாங்க.
ரொம்ப நல்லா இருக்கா சிவா? அப்புறம் என்ன குள்ளாய் கேட்குறாங்க தெரியுமா குள்ளாயே? ஏன் உடம்பு ரொம்ப மோசமாக இருக்கு குள்ளாயின்னு கேட்குறாங்க. அதுக்கு எதாவது என்ன பதில் சொல்கிறேன்?
எனக்கா நார்மலா தான்.
ம் கமாண்ட் வருது, அதிகமாக கமாண்ட் வருது. இல்லைங்க, அவன் இந்த ப்ரெக்னன்சி டைமில் அந்த டயர்டு எல்லாம் பார்த்து நீங்கள் அப்படி நினச்சிக்கிறீங்க. மற்றபடிலாம் நார்மலாக தான் இருக்கா.
ஆ.
அவ்வளோதாங்க, எல்லாம் சாப்பிட்டு கிட்டு முடிச்சாச்சு. எங்கள் மாமியார் போய் தூங்கியே விட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் இன்னும் தூங்கலை. அப்படியே பாய போட்டு தூங்க வேண்டியதாங்க. எங்கள் ஊரில் இருந்தோம்னா எப்பவுமே பதினொன்றுலேருந்து பன்னெண்டாயிடும். இங்கே அவ்வளோக்கு ஒன்றும் இல்லை. அதாவது சீக்கிரமாக தூங்கிடலாம். இருட்டிலும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமா. இங்கே இருந்தோம்னா ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான் கிராமத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. செல்லு நோண்ட பிடிக்காதுங்க, ஏன்னா டவர் கிடைக்காது. செவனேன்னு படுத்து தூங்க வேண்டியதுதாங்க. இவனே என் கூட சேர்ந்து இன்னும் தூங்கலை. இவன் வீட்டில் ஏழரை எட்டு மணிக்குள்ளே தூங்கிடுவான் லைவ் போடும் போதெல்லாம். இன்னும் இன்னும் தெரியல, புல்லாண்டா சுற்றி சுற்றி வரான். அவ்வளோதாங்க நம்ம ஈவினிங் ரொட்டீன். அதாவது அதை போட்டு வதக்கத்தை போட்டு காட்டல, ஏதோ சிம்பிளாக இருக்கும் விளாகு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். Bye family.